Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா இது போல் உணவுப் பொருட்களெல்லாம் உணவில் ரெகுலராக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால இது ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுள்ள வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை தோலோடு தான் இருக்குது. நீங்கள் தோல் இல்லாத வேர்க்கடலை வச்சுருந்தாலுமே சேர்த்து பல்ஸில் விட்டு இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்போ தான் வறுக்கிறீங்கன்னா வறுத்துட்டு சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வறுத்தெடுத்து தனியாக வச்சுடுங்க. ஒரு பவுலில் ஜவ்வரிசி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஜவ்வரிசி ஊறின பிறகு இது போல் உதிர் உதிராக இருக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி ஒரு கப் அளவு எடுத்துட்டு தண்ணியில் ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து திரும்பவும் தண்ணி தேவைப்படுதுன்னா தெளித்து ஊற வைங்க. ஒரு கப் அளவு மாவு ஜவ்வரிசிக்கு கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டதுன்னா கூட குறைய சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி இது போல் அரை மணி நேரம் ஊறின பிறகு உதிர் உதிராக நமக்கு கிடைக்கும். ஊறின ஜவ்வரிசியில் ஏற்கனவே பல்ஸில் விட்டு அரைச்ச வேர்க்கடலை பவுடரை சேர்த்து கலந்து வச்சுருங்க. நீங்கள் மொத்தமாகவே பவுடர் இதில் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கால் அளவு பவுடர் இதில் சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் வேர்க்கடலை பவுடரை வச்சு வைங்க. லாஸ்ட்டில் எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேர்க்கடலையை இதில் சேர்த்து நம்ம கலந்து வைக்கிறதுனால எக்ஸஸாக இருக்க வாட்டர்லாம் இது உறிஞ்சிக்கிட்டு நல்லா உதிர் உதிராக இருக்கும். இப்போ அடி கனமாக அகலமாக இருக்க கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுள்ள ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் பார்த்து கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதில் முழுசாக இருக்கிற வேர்க்கடலையை நான் சேர்த்து வறுக்கிறேன். இது பச்சை வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலைனா காஞ்ச வேர்க்கடலை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த காஞ்ச வேர்க்கடலை தோலோடு இருக்குது. அதை சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தோல் எடுத்து வறுத்த வேர்க்கடலை கடையில் வாங்கியிருந்தாலுமே அதை ஒரு முறை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது மீதம் இருக்க இந்த எண்ணெயில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் நீள நீளமாக இருந்துச்சு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக தூளுப்பு சேர்த்து இதனோடையே நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்குல உள்ள வரைக்கும் உப்பு நல்லாவே ஊறும். தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வேகட்டும். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்திருக்கணும். ஏன்னா இதில் நம்ம தண்ணியெலாம் தெளித்து வேக வைக்க போகிறது கிடையாது.
உப்பு இதில் கலந்துட்டு மூடி போட்டு வைக்கும் பொழுது இதுலேயே ஆவி விட்டு அதுலேயே உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லாவே உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போது இதில் நம்ம கருவேப்பிலை இலைகளை சேர்த்துடலாம். தாளிக்கும் பொழுதே கூட நீங்கள் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கலாம். நான் இப்போ சேர்க்கிறேன். இதில் ரெண்டு கேரட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுள்ள பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தான், அதையும் இதில் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் குழையாத வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவு வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் மஞ்சள் பொடி கால் டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்துச்சுன்னா ஒரு சிட்டிக்கு அளவு சேர்த்தாலே போதும். இல்லை உங்களுக்கு ஜவ்வரிசி கிச்சடி ஒயிட் கலரில் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் மஞ்சள் பொடி சேர்க்காதீங்க. நம்ம இன்றைக்கி செய்யறது வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய ஜவ்வரிசி கிச்சடி தான் செய்கிறோம். இப்போ கலந்து விட்டுட்டு வெஜிடபிள்ஸை மூடி வச்சுட்டேன். இப்போ பாதி அளவுக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வெந்திருக்கும். ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. காய்கறிகள் நல்லா வெந்த பிறகு இதில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுட்டு நல்லா அதில் வேர்க்கடலையை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உதிர் உதிராக இருக்கக்கூடிய ஜவ்வரிசியை எடுத்து இதில் சேர்த்து கலந்து விடணும். ஜவ்வரிசி சேர்த்து கலந்து விடும்பொழுது தட்டு போட்டு மூடி வேக வைக்கக்கூடாது. அப்படி தட்டு போட்டு மூடி வேக வச்சா ஜவ்வரிசி குழஞ்சிரும். ஓப்பன்லேயே விட்டு கலந்து கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். ஏற்கனவே இது ஊறின ஜவ்வரிசி அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொடிச்ச வேர்க்கடலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையும் இதில் சேர்த்துடுங்க. ஏற்கனவே சேர்த்த உப்பு போதுமான அளவு இருக்காது. அதனால் கால் டேபிள் ஸ்பூனில் பாதி அளவுக்கு தூளுப்பு இந்த சமயத்தில் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுறேன். இதே போல் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ஜவ்வரிசி வெந்துடும். வெந்த பிறகு சூடாக அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கனாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஜவ்வரிசி கிச்சடி. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. இந்த ஜவ்வரிசி கிச்சடி இல்லை நம்ம வெஜிடபிள்லாம் சேர்க்காத செய்யும்போது ஜவ்வரிசி உப்புமான்னு கூட நம்ம சொல்லலாம். மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க இதில் உப்பு சேர்க்காம இந்த ஜவ்வரிசி ரெசிபி செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டில் இதில் ஒரு நாலில் ஒரு பங்கு எலுமிச்சைப்பழ ஜூஸை பிழிஞ்சு விட்டுடுங்க. லைட்டாக அந்த புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது ஜவ்வரிசி வேகாமல் இருக்குது. அதனால் கலந்து கலந்து விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா அடியில் ஜவ்வரிசி ஒட்டிக்க ஆரம்பிச்சிரும். என்னதான் நம்ம திக்கான பாத்திரம் வச்சிங்கன்னா கூட ஒட்டிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கலந்து கலந்து விடுங்க. இது நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை, அதனால் நம்ம இந்தளவு கலந்து விடுறோம். நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இது போல் ஒட்டாது, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடுங்க. இப்போ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. லாஸ்ட்டில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். வேர்க்கடலை மட்டும்தான் சேர்க்கணுன்றது கிடையாது.
வேர்க்கடலையை தவிர உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு எது இருந்தாலுமே நம்ம பொரிச்செடுத்து சேர்த்துடலாங்க. சாப்பிடும் பொழுது நல்லா கரக் முறுக்குன்னு சூப்பரான டேஸ்ட்டில் சுவையான ஜவ்வரிசி கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து கலந்து விட்டுட்டு பிளேட்டில் எல்லாருக்கும் எடுத்து வச்சு கொடுத்துடுங்க. சூடாக இருக்கும்பொழுது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.